ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ச்சி. இன்றைக்கி நம்ம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே வந்து ஸ்வேதாவோட குழந்தைக்கு பேர் வைக்கிற வேலை பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் ஸ்வேதாவோட அம்மாவும் இந்த மாதிரி முத்தழகு வந்தால் நாங்கள் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி பேர் வைக்கிற அன்றைக்கி காலையில் எல்லாருமே ரெடி ஆகி அதுக்குண்டான ஃபங்க்ஷன்லாம் தயாராகிடுச்சு. ஸ்வேதாவுமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க குழந்தையோட. பட் ஆனால் வந்து ஸ்வேதாவோட அம்மா நான் வரமாட்டேன், இந்த மாதிரி முத்தழகு இருந்தால் வரமாட்டேன்னு சொன்னதுனால அவங்களுமே ரொம்ப பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு வராமலே அவங்களும் வந்து அவங்களோட வேலையை பார்க்க போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ஸ்வேதாவுமே வந்து அம்மா வந்துருவாங்க அப்படின்ற நம்பிக்கையோட ரொம்ப கவலையோடு இருக்காங்க. இதை பார்த்துட்டு பேச்சு என்னாச்சுமா, உங்கள் வீட்டிலேருந்து யாருமே வரல, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பேச்சு கேட்குறாங்க. அப்போவுமே ஸ்வேதா வந்து ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி வந்து முத்தழகு அக்காவை இருக்கக்கூடாது, அவங்க வந்து வீட்டுக்கு போனால் தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. நான் அவங்களுக்கு கொஞ்சம் எதிர்த்து சண்டை போடுற மாதிரி பேசினேன், அதனால கோச்சிக்கிட்டு இப்படி வராமல் இருக்காங்கன்னு நினச்சிட்டு அவங்களுமே வந்து பேச்சுக்கிட்ட சொல்லிட்டு பயங்கரமாக வந்து வருத்தப்பட்டு அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் சொர்ணத்துக்குமே என்னடா இது, இந்த மா இந்த அம்மா தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, முத்தழகால் என்ன நடக்க போகுது, சொல்லப்போனால் அவள் தான் இந்த வீட்டோட ராணி மாதிரி, அவளுக்காக இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க முத்தழகும் பூமியுமே வந்து சரி நம்ம இப்படியே இருந்தால் நம்ம வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதாவோட குழந்தைய அங்கேருந்து வாங்கிட்டு அவங்களே வந்து இந்த மாதிரி ஸ்வேதாவோட அம்மாவை பார்க்கறதுக்காக இந்த மாதிரி கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கப்போ, இப்போ நீங்கள் பண்ணுறது சரியா, உங்களுக்கு உங்களோட பேரப்பிள்ளையோட பேர் வைக்கிற விழாக்கு நீங்கள் வராமல் வேறு யார் வருவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வராமல் இருக்கிறதுக்கு காரணமே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க கோவமாக இந்த மாதிரி முத்தழகு கிட்ட பேசுகிறாங்க. அதை பார்த்து முத்தழகு சொல்கிறாங்க, இப்போ நான் அங்கே வர்றது தானே உங்களுக்கு பிரச்சனை, கவலைப்படாதீங்க, நான் என்னோட அம்மா வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் ஒழுங்காக உங்களோட பேர குழந்தை எடுத்துகிட்டு போய் பேர் வைக்கிற விழாக்கு போங்க, அங்கே போயிட்டு உங்கள் பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு எனக்கு தான் தெரியும், நீங்கள் இப்படி வந்து இப்போ வீம்பு பிடிச்சிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட முத்தழகு அங்கேருந்து பேசிட்டு மறுபடியும் அவங்களை கன்வின்ஸ் பண்ணி பார்க்குறாங்க. பட் ஆனால் அவங்க வர்ற மாதிரியே தெரியல. இதை கேட்டோன்னா முத்தழகுமே ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு உங்கள் குழந்தையாச்சு நீங்களாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர குழந்தைய அங்கேயே வந்து அந்த மாதிரி கோயிலில் படுக்க வச்சுட்டு நீங்கள் வேணால் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க ஸ்வேதாவோட அம்மாவுமே என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் மறுபடியும் குழந்தைய எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ஸ்வேதாவோட வீட்டுக்கே வராங்க. வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா குழந்தையோட வரதை பார்த்தோன்னா ஸ்வேதா வந்து கொஞ்சம் பக்கம் ஒரு பக்கம் ஷாக் ஆனாலுமே இன்னொரு பக்கம் சந்தோஷப்பட்டு அழுகுறாங்க. வாமா நீ வந்துருவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவங்களுமே கோபத்தோட இந்த மாதிரி முத்தழகு தான் என்கிட்ட வந்து குழந்தைய கொண்டு வந்து கோயிலில் போட்டுட்டு நீங்களே எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பேச்சையுமே சரி வாங்க நீங்கள் வந்துட்டீங்கல்ல வாங்க பேர் வைக்கிற விழாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு பக்கம் பேர் வைக்கிற விழாவை வந்து கிராண்டாக நடத்துறதுக்கு தயாராகிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் அஞ்சலிக்கும் ரெஜினாக்கும் பயங்கரமான டென்ஷனு. என்னடா இந்த அம்மா வரமாட்டாங்கன்னு நினச்சா திடீர்னு வந்து இந்த மாதிரி நிற்கிறாங்க, இந்த அம்மாவை நினை என்னமோ நினச்சனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ரெஜினா ஒரு பக்கம் மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு அஞ்சலியுமே வந்து போச்சாமா எல்லா பிளானும் வேஸ்ட்டாக போச்சா, இந்த அம்மா வராமல் இருந்தாலாவது நம்ம வந்து முத்தழகு வந்தால் ராசி இல்லாதவ அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தலான்னு பார்த்தோம், கடைசியில் இந்த அம்மா வந்துட்டாங்களா, நம்ம பிளான் மறுபடியும் எப்பவும் போல் ஊற்றிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. உடனே ரெஜினா சொல்கிறாங்க, கவலைப்படாத அஞ்சலி, நம்ம பிளான் எப்போவுமே ஊற்றிக்காது, ஆல்ரெடி நான் வந்து வேற ஒரு பிளான் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலிக்கு என்னடா பிளான் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டவுட்டோடு இருக்காங்க. அந்த நேரம் ஸ்வேதாவோட அம்மா வந்து இந்த மாதிரி முத்தழகை கூப்பிடுறாங்க. முத்தழகுமே தயங்கி தயங்கி விடுறாங்க. நீ எங்கே போகிற, நீ தான் என் குழந்தைக்கு முதல்ல பேர் வைக்கணும், நீ தான் அது மட்டும் இல்லாமல் சக்கரை தண்ணி வைக்கணும், வா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அதட்டி கூப்பிடுறாங்க.
முத்தழகுமே சரி அவங்க மனசில் இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே வராங்க. வந்து இந்த மாதிரி குழந்தையெல்லாம் பேர்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பேச்சு சொல்கிறாங்க. எல்லாமே சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி குழந்தைக்கு சக்கரை தண்ணி வைக்கிறதுக்காக முத்தழகு போகிறாங்க. இதை பார்த்த ரெஜினாவுமே பயங்கரமாக வில்லத்தனமாக சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே வந்து அஞ்சலி வந்து ஏம்மா ஏதாவது பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பாரு, இதுக்கு மேலே பாரு, நம்ம நினச்சது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகை பார்க்குறாங்க. முத்தழகுமே அந்த சக்கரை தண்ணி வைக்கிறதுக்காக குழந்தை வாயில் அந்த சக்கரை தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. இதே நேரம் வந்து அஞ்சலிக்கும் மனசில் பயங்கரமான ஒரு பயம், இந்த மாதிரி வந்து முத்தழகோட குழந்தைக்கு ஏதோ விஷம் வச்ச மாதிரி இந்த மாதிரி இப்படி இதுக்கும் இந்த குழந்தைக்கும் ஏதோ விஷம் வச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மரண பீதியில் இருக்காங்க. அடுத்து என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வேற வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.